வணக்கம். அதிகாரம் 44, குற்றங்கடிதல், குறள் எண் 434. குற்றமே காக்க பொருளாக குற்றமே அற்றந் தரும் பகை. இந்த குறள் என்ன சொல்ல வர்றாங்கன்னு பார்க்கலாம். குற்றமே காக்க, அதாவது குற்றமேனா குற்றம் உண்டாகாமல் இருக்கிறது என்பதனை காக்க, அதனை காக்க வேண்டும். பொருளாகனா அதனையே ஒரு சிறந்த பொருளாக காத்து நமது வாழ்வை நடத்த வேண்டும். இது அரசராக இருந்தாலும் சரி, பொதுவாக மக்களாக இருந்தாலும் சரி, அப்படி வந்து எடுத்துக்கணும். அந்த குறளில் குற்றமே உண்டாகாமல் இருப்பதை காத்து நடப்பதையே ஒரு வாழ்க்கையில் வந்து ஒரு சிறந்த பொருளாக நாம் கருத வேண்டும். ஏனெனில், அதான் அடுத்து சொல்லியிருக்காங்க, குற்றமே அற்றந்தரும் பகை. ஏனெனில் அந்த குற்றமானது இருப்பின் அதுவே முடிவை, நமக்கு ஒரு முடிவை, அதாவது நமக்கு ஒரு அழிவை தரக்கூடிய ஒரு பகையாக மாறும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க இந்த குறளில். அதாவது கிறிஸ்பா என்ன புரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, குற்றம் உண்டாகாமல் இருப்பதையே ஒருவர் நமது வாழ்க்கையின் சிறந்த பயனாக எண்ணி அதனை பாதுகாத்து வாழ வேண்டும். ஏனெனில் குற்றம் உண்டாகுமானால், குற்றம் செய்யப்படுமானால் நம்மால் அதுவே நமக்கு ஒரு முடிவை, அதாவது அழிவை தரக்கூடிய பகையாக இருக்கும்னு ரொம்ப அழகாக திருவள்ளுவர் அவங்க இந்த குறளில் சொல்லியிருக்காங்க. குறள் விளக்கம்: குற்றமே ஒருவனுக்கு அழிவை உண்டாக்கும் என்பதனால் அந்த குற்றம் தன்னிடம் உண்டாகாமல் இருப்பதையே நோக்கமாக கொள்ள வேண்டும். நன்றி. நாளைக்கு அடுத்த குறளில் சந்திக்கலாம்.